Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
YSR films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் மார்ச் 14 முதல் திரையரங்குகளில். கடந்த 1997ஆம் ஆண்டு வெளிநாட்டிலிருந்து அனுமதியின்றி நிவாரண நிதி பெற்றதாக மனிதநேய மக்கள் கட்சி தலைவரும் தமிழ்நாடு எம்எல்ஏவுமான jawahirullah மீது சென்னை கூடுதல் தலைமை மெட்ரோபாலிட்டன் மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் ஜவாஹிருல்லாவுக்கு 1 ஆண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் ஜவாஹிருல்லாவுக்கு உடந்தையாக இருந்த ஹைதர் அலி என்பவருக்கு 1 ஆண்டு சிறை தண்டனையும், S Syed Nisar Ahmed, GM Sheikh மற்றும் முகமது களஞ்சியம் ஆகியோருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்திருந்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து jawahirullah மற்றும் அவரது தரப்பினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தனர். இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி வேல்முருகன் முன்பு நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பை இன்று நீதிபதி அறிவித்தார். அதில் நீதிபதி கீழமை நீதிமன்றம் விதித்த தண்டனையை உறுதி செய்து தீர்ப்பளித்தார். மேலும் இந்த தண்டனையை எதிர்த்து மனுதாரர்கள் மேல்முறையீடு செய்ய தண்டனையை 1 மாதத்திற்கு நிறுத்தி வைத்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் jawahirullah வழக்கின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம் என்று அக்கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் வழக்கறிஞர் ஜைனுலாப்தீன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 1997ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி கோவையில் முஸ்லிம்களுக்கு எதிராக சங் பரிவார் கும்பல்களும் காவல்துறையின் ஒரு பிரிவினரும் இணைந்து நடத்திய தொடர் கலவரம், கொள்ளை, துப்பாக்கிச் சூட்டில் 19 முஸ்லிம்கள் கொல்லப்பட்டதோடு கோடிக்கணக்கான சொத்துகள் சூறையாடப்பட்டன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்காததை அடுத்து சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட நல்லுள்ளங்கள் சிலரால் கோவை முஸ்லிம் நிவாரண நிதி என்ற பெயரில் ஒரு அறக்கட்டளை தொடங்கப்பட்டு பொதுமக்களிடம் நிதி திரட்டப்பட்டு கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கும் நிதி வழங்கப்பட்டது. இந்த நிவாரண நிதிக்கு வெளிநாடுகளில் பணிபுரியும் தமிழக சொந்தங்களும் பண உதவியை அளித்திருந்தனர். இந்த மனிதாபிமான உதவிகள் கோவை மக்களுக்கு பெரும் ஆறுதலை அளித்தது. இதை பொறுக்காத அன்றைய வாஜ்பாய் தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக பணம் பெற்றதாகவும் வருமான வரித்துறையை ஏமாற்றியதாகவும் 2 வழக்குகளை தொடுத்தது. முதல் வழக்கு சிபிஐயால் விசாரிக்கப்பட்டது. இரண்டாவது வழக்கு வருமான வரித்துறையால் விசாரிக்கப்பட்டது. சிபிஐ இந்த வழக்கிற்கு சற்றும் தொடர்பில்லாத தமுமுக தலைவர்கள் பேராசிரியர் jawahirullah, ஹைதர் அலி ஆகியோரை வழக்கில் சேர்த்தது. அப்போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக தமுமுக கடும் எதிர்ப்பு பிரச்சாரம் செய்ததே இதற்கு காரணம் என கருதப்பட்டது.
தமுமுக தலைவர்களை வழக்கில் சேர்த்ததற்கு கோவை நிவாரண நிதி அலுவலகம் தமுமுக வளாகத்தில் செயல்பட அனுமதித்ததாக காரணம் கூறப்பட்டது. இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் என மனித உரிமை ஆர்வலர்களால் கண்டிக்கப்பட்டது. இவ்வழக்கு சென்னை எழும்பூர் மெட்ரோபாலிட்டன் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அனைத்து நிதிகளும் முறையாக வழங்கப்பட்டு கணக்குகள் முறையாக பராமரிக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்த பின்னர் வருமான வரித்துறை தீர்ப்பாணையம் தமுமுக மீதான குற்றச்சாட்டை கடந்த 2003 தள்ளுபடி செய்தது. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இவ்வழக்கில் மேல்முறையீடு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இன்று நீதிபதி வேல்முருகன் அளித்த தீர்ப்பில் மேல்முறையீடு மனு தள்ளுபடி செய்யப்பட்டதாகவும் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்ய ஒரு மாதம் அவகாசம் அளித்தும் உத்தரவிட்டுள்ளார். இவ்வழக்கை உச்சநீதிமன்றத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சட்ட ரீதியாக எதிர்கொள்ளும். உச்சநீதிமன்றம் இவ்வழக்கில் நீதியை வழங்கும் என எதிர்பார்க்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.